இன்னைக்கு ரெண்டு சூப்பரான டிஷ். அந்த டிஷ் ரொம்ப குயிக் அண்ட் ஈஸியாக வீட்டில் நீங்கள் ஒரு மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவரில் திங்ஸ்லாம் ரெடியாக இருந்தாலே போதும், ரெடி பண்ணக்கூடிய ஒரு அட்டகாசமான டிஷ். என்ன டிஷ், என்ன செய்ய போகிறோம், இது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு
நானும் உங்களுக்கு சொல்றேன்.
இருக்கியாம்மா?
Yes.
ஒன்று அவாய்ட் பண்ணாமல் ஒரு ஷோ பண்ண முடியலையம்மா?
How can I forget your class, sir?
ஏன் கிளாஸா?
ம்.
லாஸ்ட் கிளாஸ் என்ன செஞ்சோம் சொல்லு? சரி வேணாம் விடு.
அதிசய புலாவ்.
பாக்குறானே பாக்குறானே பாக்குறானே.
ஸோ இப்போ நம்ம கோகனட்டை இது பண்ணி வச்சுருக்கோம். அங்கே இருக்க ரெண்டுமே என்னன்னு தெரியுமா?
எஸ்.
என்ன இது?
chicken.
என்ன என்ன ஈரல்?
ஈரல். லங்.
லங்ஸா?
ஆ.
சிக்கனில் ஒரு மசாலா ரோஸ்ட் ஈரல் பெப்பர் ஃப்ரை மாதிரி ஒரு டிஷ் பண்ண போகிறோம். ஆனால் டிஷ்ஷோட பேர் என்னன்னு நான் அப்புறமா தான் சொல்லுவேன்.
Yes. Okay.
ஒரு பேசிக் தான் இது, ஓகேவா? ஸோ இதுக்கு ஒரு மசாலா ஃபஸ்ட்டு சொன்னா இல்லையா, அந்த மசாலாவுக்கு தான் இங்கே தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சமாக காஞ்ச மிளகா எடுத்து வச்சுருக்கேன்.
ஓகே.
ஓகே, பூண்டு, ஓகே,
ஓகே.
அண்ட் சின்ன வெங்காயம். இது எல்லாத்தையும் நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வதக்கிக்க போகிறோம். ஓகே, எண்ணெய் முதல்ல சேர்க்குறோம், பூண்டை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம இதில் தேங்காவை ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு தேவையான சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா, பேனில் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம பூண்டு, தேங்காய், அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், இப்போ கொஞ்சமாக காஞ்ச மிளகா, ஒரு 6 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம்.
ஓகே.
இப்போ தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஸோ இதுதான் பேசிக் மசாலா. இது வந்து நம்ம ஒரு மிக்சியில் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
Okay.
So அதை அரைச்சி எடுத்துக்கிட்டு நம்ம சிக்கனில் போட்டு ரோஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். அப்போ நம்ம என்னென்ன சேர்க்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரலை பெப்பர் பேஸ் பண்ணி ஒரு ரோஸ்ட் ஒன்று பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து இந்த ஈரலை என்ன பண்ணுறதுனே தெரியாமல் தூக்கி போட்டுறாங்க. ஏன் தூக்கி போட்டுறாங்கன்னா அதை செய்ய தெரியாது, நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் பிடிக்காது, இல்லைன்னா இது எக்ஸ்க்ளூசிவான டிஷ் இல்லைன்னு நினச்சிக்கிறாங்க. இதுவே வந்து ஆட்டு ஈரலை அவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நிறைய டிஷ்ஷஸ் செய்வாங்க. ஆனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிக்கன் ஈரலை ஏன் செய்யக்கூடாது? அதனால நம்ம கல்லீரல், ஈரல் இது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கோம். அதை பேஸ் பண்ணி ஒரு chicken liver pepper roast சொல்லுங்க.
Chicken liver pepper roast.
அந்த chicken liver வாங்கிட்டு வந்தது இவங்க தான்.
Yes. ஆஹா, நான் வாங்கிட்டு வரல. இவர் வீட்டு பின்னாடில இருந்து ஒரு அடிச்சு எடுத்துன்னு வந்தேன்.
சரி, வாங்கிட்டு வரல, அப்போ எந்த வேலையும் பண்ணல.
ஆ.
இதை போய் அரைச்சி எடுத்துருவா. ஓ, ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டேஜ் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈரலுக்கு தேவையான விஷயத்த முதல்ல கட் பண்ணி ரெடி பண்ணிக்க போகிறோம்.
Chef, I am coming.
S, நீ ஏமா வர? என்ன அரைச்சிட்டியா இல்லையா?
செஃப், ஃபேன்ல ஆற வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஃபேனில் ஆற வச்சுட்டு வந்துக்கிறியா? நீ இருந்து அரைச்சிட்டே வந்திருக்கலாமே, உன்னை அவாய்ட் பண்ண தானே அனுப்பி விட்டாங்க.
ஆஹா, நான் இல்லாம பண்ணா எனக்கு எப்படி தெரியும்? நான் எப்படி இன்னொருத்தவங்க செஞ்சு கொடுக்கறது?
ஸோ இப்போ நம்ம ஈரல் பெப்பர் ரோஸ்ட்டுக்கு மெயினாக நம்ம இதில் வந்து ஒரு தக்காளியை சங்கி சங்கி பீசஸாக இதில் சேர்க்க போகிறோம். ஓகேவா? பெருசாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் ரெண்டு எடுத்து அந்த பேனை வச்சு ஆன் பண்ணுமா. இங்கே குட்டி பேனை வச்சு ஆன் பண்ணு. பண்ணி இந்த டிஷ்ஷுக்கு ஒரு பேர் வைக்கிறேன் நீ.
ஓகே.
இன்னைக்கு உனக்கு அதுதான் டாஸ்க். சொல்லு.
செஃபின் கோழி வாயில போட்டா காலி.
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான், போய் புடுங்கு போ.
இப்போ நம்ம பண்ணுற ஈரல் ரோஸ்ட்டு ஒரு பேர் வையின்னு ஒரு 3 குண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கிறோம். கொஞ்சமாக இதுக்கு தேவையான கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சது இதில் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
ஆ செஃப், ஒரு பேர் கண்டுபிடிச்சிட்டேன். ஈரலும் செஃபின் காதலும்.
வெரி வெரி பியூட்டிஃபுல்லுங்க.
சி, நல்லாவே இல்லை,
ஏன் நீங்க காதல் பண்ண கோழி தானே இது?
நல்ல பேராக இருக்கு.
நல்ல பேரா. ஈரலுடன் செஃபின் காதல்.
நீ அமைச்சும் தர வேணாம், சமைச்சும் தர வேணாம்.
ரைமிங்கே இல்லைம்மா.
ரைமிங். ஈரல் கீரல்.
சரி, இப்போ இதுக்கு தேவையான இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சமாக தான் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ரா ஃப்ளேவர் போன உடனே இந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம்.
Hats off, very good பேரு.
என்ன
ஈரல் தக்காளி தொக்கு தொட்டு நக்கு.
ஈரல் க்ளீன் பண்ணிட்டியா ஒழுங்கா?
Yes yes, very clean, very clean.
Very clean.
மோந்து பாருங்க.
ஸோ இது நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் ஹோலாக வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதே ஹோலாகவே போடுங்க. அதனால தான் நம்ம அந்த டொமேட்டோ பெருசாக இது பண்ணியிருக்கோம். அதேமாதிரி மற்ற ஈரல்ஸும் நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஈரல் என்ன சாஃப்டாக இருக்கும், இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால இதை நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம்.
எப்படி செஃப் ஒரு கோழிக்கு சாஃப்ட் ஹார்டு ஈரல் ரெண்டுமே இருக்கு?
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான்.
How is it possible?
அது கொஞ்சம் பெரிய கோழி, இது கொஞ்சம் சின்ன கோழி. ஒரு கோழிக்கு எப்படிமா எத்தனை இருக்கும் முதல்ல?
இது எத்தனை கோழியோட ஈரல்?
3 கோழியோடது ஈரல், ஹார்ட்டு எல்லாம் இருக்கு பாரு.
ம்.
சரி, நான் அரைக்க சொல்லி கொடுத்தேன்ல, எவ்வளோ நேரம் ஆச்சு? போய் எடுத்துருவா போ. ரெடியா? அடுத்து சிக்கனை குக் பண்ண ஆரம்பிச்சிடலாமா?
Yes, ready.
இப்போ நம்மளுடைய ஃபைனல் ஈரல். ஏன் இவனை ஃபைனலாக சேர்க்கிறோன்னா இவன் சாஃப்டாக இருப்பான். ஓகேவா?
சீக்கிரம் வந்துடுவான்.
சீக்கிரம் வந்துடுவான். அதனால தான் இவனை சேர்த்ததுக்கு அப்புறம் தான் மசாலா. இப்போ தான் எதுக்கு முழுசாக தக்காளி போட்டோன்றதுக்கு உனக்கு ஆன்சர் கிடச்சிச்சா இல்லையா?
Yes yes.
First chilli powder, கொஞ்சமாக கரம் மசாலா,
ம்.
கொஞ்சமாக கொரியாண்டர் பவுடர், கொஞ்சமாக குழம்புத்தூள்.
குழம்புத்தூள்.
இதை சேர்த்ததுக்கப்புறம் last but not the least the main matter, half pepper தான் சேர்க்க போகிறோம். மீதியை இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் சேர்க்க போகிறோம். ஓகேவா?
Okay
இதே ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கணும். அது இன்னும் கொஞ்சம் ஆடட் ஃப்ளேவரை கொடுக்கும். ஓகேவா?
okay.
என்ன okay?
Added flavours will give curry leaves.
இப்போ என்ன பண்ணணும், இதுக்கு தேவையான இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அந்த அடுப்புக்கு வச்சு குக் பண்ணிடணும்.
ம். சால்ட்.
ஓகேவா?
Can I pour?
ஐயோ வேணாமா, நீ குடுமா, நீ
சரி, ஒரு நம்பிக்கை வேணாமா?
ஊத்துறன்ற பேரில்
செஃப் அப்படியே கறியோட என்னை டச்சிங் விட்டீங்க.
நீயே கறி தான் தெரியுமா இல்லையா?
ம்.
இது வர நான்வெஜ். இப்போ இதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கிறீங்க. இதான் உங்களுக்கு நான் கொடுக்குற டாஸ்க்.
சரி.
அந்த பாத்திரத்தை எடுங்க அங்கேருந்து.
எது பெருசா சின்னதா?
வை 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 இங்கே வை. அடுத்து சிக்கனோட பிரெஸ்ட் பீஸ் எடுத்துருக்கோம். இதுவுமே குயிக் அண்ட் ஈஸியாக உடனே குக் ஆகக்கூடிய டிஷ்ஷு, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு மெயின் நீங்கள் மசாலாவை முன்னாடி நல்லாவே ரோஸ்ட் பண்ணிக்கணும். நிறைய எண்ணெயும் அதில் சேர்த்துக்கணும். எண்ணெய் தேர்ந்துச்சு பாரு, டக்குன்னு எடுத்துகிட்டு ஓடி போய். இந்த மாதிரி டிஷ்லாம் நீங்கள் செய்ய பார்த்தே டெம்ட் ஆகும். ஒரு பீஸ் எடுத்து தனியாக வச்சு சாப்பிட்லாமான்னு. நான் வீட்டிலாம் செய்ய பார்த்து எப்போதுமே செஞ்சுட்டு இருக்க பார்த்து டேஸ்ட் பண்ணுற ஃபீலிங்லேயே 2-3 டிஷ் வச்சு நான் முன்னாடியே சாப்பிட்ருவேன். அந்த அளவுக்கு டெம்டிங்கான டிஷ் இதெல்லாம். Yes, come in.
Coming coming.
Oil லேக்கர் ஆயா?
Yes yes ஆயா.
I know your ஆயா. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணுறோம். இது கொஞ்சம் அடிக்கும், அதனால நீங்கள் கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த மசாலாஸ் குக் ஆகிறதுக்குள்ளே கொஞ்சம் இதுவாகும். அதே சேம் டைம் இதில் இன்னும் கொஞ்சம் மசாலாஸை சேர்த்துட்டு நாம் சிக்கனை இதில் இறக்க போகிறோம். பிரெஸ்ட்டை இங்கே கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இது ரெண்டுமே ஒரு குயிக் அண்ட் ஈஸி டிஷ்ஷஸ். நான் சொன்னேன் இல்லையா விங்ஸ், அதுவுமே ஆட் பண்ணுறோம். இப்போ ஃபைனல் டச் ஈரலுக்கு நம்ம பெப்பரை போட போகிறோம். கொஞ்சம் தாராளமாகவே பெப்பர் போடலாம், ஏன்னா நம்ம பண்ணுறதே ஈரல் பெப்பர் ரோஸ்ட் தான்.
ஓகே. ஈரலில் ஒரு மலைச்சாரல்.
புதுசா இருக்கு.
இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம மசாலா போட போகிறோம். ஓகே, அதை நீ பத்திரமா பார்த்துக்கிற. ஓகே, சிக்கனுக்கு தேவையான மிளகாய் தூள், இது கொஞ்சம் யோசித்து நீங்கள் ஒரு ஆவரேஜாக சேர்த்துக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம இதில் என்ன சேர்த்துருக்கோம்?
காஞ்ச மிளகாய்.
காஞ்ச மிளகாய். எப்படி இல்லை, காஞ்ச மிளகாய். ஓகே,
காஞ்ச மிளகாய்.
கொஞ்சமாக குழம்பு தூள். And last but not the least கொஞ்சமாக கொரியாண்டர் பவுடர். எந்த அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்தமோ அதே அளவுக்கு கொரியாண்டர் பவுடர் இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
மல்லித்தூள்.
குழம்பு தூளும் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். அண்ட் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. இதோட பியூட்டி என்னென்னா, நீங்கள் இதில் தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓகே.
ஏன்?
ஆயில் அதிகமாக சேர்த்துருக்கனால.
சிக்கன் வந்து தண்ணி விடும், அந்த தண்ணியிலே தான் இது குக் ஆகணும்.
ஓஹோ.
ஓகே, இதுதான் முடிஞ்சிச்சு. நீங்கள் இப்போ ஆஃப் பண்ணிடலாம். கலரை பாருங்கள், சும்மா ஒரு அந்த ஈரலுக்கே ஆப்டாக இருக்கக்கூடிய கலர். அண்ட் அதில் அந்த பெப்பர் சேர்த்து ஓ my God வேறு லெவலில் இருக்கும். எஸ்பெஷலி நீங்கள் வந்து இந்த குக்கிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது குக் பண்ண போது சைட் பை சைட் அதை அப்படி போட்டிங்கன்னா போதும், ரெடி ஆகிடும். அந்த அரவை மட்டும் ரெடியாக இருந்தால் போதும். அட்டகாசமான ரெண்டு சைட் டிஷ். நீங்கள் ஒரு சிக்கன் குழம்பு வைக்க பார்த்து எப்போ பார்த்தாலும் போரிங்காக ஒரே சிக்கன் குழம்பு அதே chicken roast அதெல்லாம் பண்ணாமல் ஒரு பேசிக்கான ரசமோ இல்லைன்னா ஒரு தால்லாம் போட்டு வெத்து ரசம்னு ஒன்று வைப்பாங்க, அது இன்னும் சூப்பராக இருக்கும் சிக்கனோட சாப்பிட்றதுக்கு. இந்த மாதிரி ஒரு வெத்து ரசம் இந்த மாதிரி ரெண்டு சைடு வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் இருக்குது முக்கியமாக.
சொல்லுங்க.
என்ன விஷயம் தெரியுமா?
ம்.
இதெல்லாம் கிளியர் பண்ணணும். போய் கிளியர் பண்ணிட்டு வா, ஓடி போ. உன் ஃபேன்ஸ் யார் ரெண்டு பேர் சொல்லு பார்ப்போம். இப்போ இது கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கோம். இந்த பொண்ணு ஏதோ உளறி நிற்குது, அதை கேட்போம். பாவம் மன குமுறல்.
User ID, fake ID, ரெண்டு ஃபேன்ஸ் இருக்காங்க எனக்கு.
ரெண்டுமே நீ தானே?
போய் சொல்றாரு.
முன்னாடி டாஸ் பண்ணிட்டு தான் இருந்தோம். இது சேர்ந்து வதங்கணுன்றதுக்காக கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துக்கிறோம்.
அப்படி தெளிவா சொல்லணும்.
இந்த டிஷ்ஷுக்கு பேர் வைக்க சொன்னேன், பேர் வச்சியா?
எஸ், அதான் சொன்னனே.
என்ன பேர்? அதுக்கு பேர் வச்சாச்சு, இதுக்கு பேர் வை.
ஷெஃபின் ஆசை கோழி வாயில போட்டா காலி.
ஸோ ஃபைனல் டச் நம்ம கொஞ்சமாக சில்லி பவுடர் அண்ட் கொஞ்சமாக pepper powder. Last but not the least ஃப்ளேவருக்கு flavour சேர்க்க.
ஓகே.
இப்போ இந்த டிஷ்ஷை ஃபுல் ஃப்ளெஜ் பண்ணணும்னா ஒரு குயிக் அண்ட் ஈஸியாக ஒரு புர்ஜி ஒன்று பண்ண போகிறோம்.
ம். புர்ஜி.
புர்ஜி அக்கோரின்னா என்னன்னு தெரியுமா?
புர்ஜ். புர்ஜ். ஆ, வாட்டர்.
என்ன
இந்த பொண்ணுங்களே இப்படிதான்.
உனக்கு ரிலேட்டடாக தெரிஞ்சு வச்சுக்கோ எல்லாத்தையும். எப்படி இருக்கு கலரு? இப்போ என்ன பண்ண போகிறோம்னா
அக்கோரா.
ஈரல் ஆம்லேட் போடுவோம் போகிறோம்.
சரி, ஓகே.
அதுக்கு ஒரு 2 ஈரல் நறுக்குன்னு பார்த்து எடுத்துக்கிறோம். ஆம்லேட் பண்ணலாமா புர்ஜி பண்ணலாமா? உனக்கு என்ன வேணும்? புர்ஜி.
புர்ஜி புர்ஜி புர்ஜி.
புர்ஜி தான் நல்லாயிருக்கும். சரி,
புர்ஜினா என்னது?
சத்திய சோதனை.
புர்ஜினா மேஷ் பண்ணி பண்ணுறது.
ஆ, புர்ஜி புர்ஜி புர்ஜி.
ஸோ அதுக்கு ரெண்டே ரெண்டு ஈரல் பீஸும் எடுத்தாச்சோ.
ஓகே,
மீதி இருக்க ஈரலை ஒரு பிளேட்டில் போட்டுட்டு இந்த பேனில் இருக்கக்கூடிய மசாலா எனக்கு வேணும்.
சரி, எடுத்துக்கோங்க.
ஸோ இப்போ நீ எதுவும் பண்ண மாட்ட, பார்த்துன்னு தான் இருப்ப கடைசி வரைக்கும்.
ஆஹா.
இப்போ என்ன பண்ண போகிறோம், இந்த ஈரலும் ఇక్కడ చేస్తావు. ఎక్కడ
அக்கடை.
இதில் இருக்க மசாலா ఇక్కడ
ஆவோ.
ఇక్కడ டால்ஸ்தாవు, தக்காளிலாம் ఇక్కడ டால்ஸ்தாవు. ஓகே, ஹார்ட் வேண்டாம்.
Okay, done.
Okay, இப்போ நீங்கள் வச்சுட்டு இந்த ஒரு பவுலில் சாப் பண்ணி போட்டு 2 முட்டையை வச்சு அடித்து அப்படியே புர்ஜி பண்ண போகிறோம்.
ம்.
அதுக்குள்ளேயே ஸ்லோ ரோஸ்ட் ஆகிட்டே இருக்கட்டும். ஸ்லோ ரோஸ்ட் ஆறானா நான் எஸ் எஸ் நோ நோ இப்படி
எஸ் எஸ். எப்படி வெந்திருக்கு பாருங்க செஃப். சூப்பர். அட்டகாசமா பண்ணியிருக்காரு அந்த ஈரலை செஃப்.
யார்ரா அவன்?
அப்படியே நம்ம ஆம்லேட் போட்டால் நல்லா இருக்காது. ஓகே, ஸோ இப்போ பேன் ஆன் பண்ணுங்க.
எப்படி?
ஆன் பண்ணது நான், டிஷ்க்கு மட்டும் நீனா. இப்போ இந்த ஈரலை அந்த பேனில் போட போகிறோம்.
ஆல்ரெடி பேன்ல இருந்த ஈரல தானே அங்க போட்டோம்.
கட் பண்ணி போட்டிருக்கோம்ல. இப்போ ஒரு ஆனியனை சாப் பண்ணிக்கிறோம். இது கூட ஆனியனை ஆட் பண்ணுறோம்.
போடுங்க போடுங்க.
What is this? You don't know how to வதக்கி ஃபைன். நீ வேலைக்கு ஆக மாட்ட, என்கிட்ட கொடு. இவனையாவது பார்த்து.
நீங்க இப்படி இப்படின்னு பண்ணுவீங்க. இவன் நீங்க வைங்க. ஆ, very good very good. Keep keep. பாருங்க, டாஸ் பண்றேன்.
இப்போ இந்த ஈரலோட மசாலாஸ் எல்லாமே இந்த சிக்கன் அண்ட் லிவரில் இறங்கியிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் 2 முட்டையை உடச்சதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம்.
இந்த முட்டைக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக பெப்பர், கொஞ்சமாக குழம்புத்தூள், இதை சேர்த்து அடிச்சுக்கிறோம்.
ஓகே.
ஒரே சிக்கனை வச்சு எத்தனை டெரிவேஷன் ஷார்ட் டைமில் பார்த்தியா?
Very good, very good.
என்ன very good, very good. So இப்போ இது ஒரு ஃபுல் மீல்ஸ், ஓகேவா?
ஓகே.
இந்த ஃபுல் மீல்ஸை ஃபினிஷ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மல்லி. என்னலி?
மல்லி.
ப்ரூஸ்லின்னு சொல்லுவேன்னு நினச்சேன், சொல்ல மாட்டேன்ல.
அந்த அளவுக்கு முட்டாள் இல்லை.
அந்த காமெடியெலாம் அடிக்கவே கூடாது, புரியுதா?
ஆமா. அப்புறம் நீங்க அடிக்க
உன் கூட இருக்கிறதுனால எங்கே இதெல்லாம் சொல்லிட்டு போறியோ.
மல்லி அப்படியே அள்ளி இப்படி போடுங்க.
மல்லியே அள்ளி அதான் சொன்னால, இந்த மாதிரிலாம் நீ உனக்கு மண்டையில் வரக்கூடாதுன்றதுக்காக தான் முன்னாடியே சொல்கிறது.
எஸ்.
மலைச்சாரல் மாதிரி மல்லியை போட்டு ஏதாவது அல்லியா என்ன சொன்ன?
மல்லி leaf is rain falling into chicken.
So சூப்பராக ரெண்டு டிஷ், அதில் டெரிவேட் பண்ண ஒரு எக். ஸோ எக்கை வச்சுமே சிம்பிளாக ஒரு புர்ஜி பண்ணியாச்சு.